வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. விஸ்வகர்மா இனம் சார்ந்த திருமணங்கள் விளம்பர தொகுப்பு நூற்றி இருபத்தி ஆறு. மணமகள் தேவை. பெயர் டி வினோத். பிறந்த தேதி பதினாலு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. வயது முப்பத்தி மூன்று. ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் ரிஷபம். படிப்பு எம்பிஏ. வேலை நகைக்கடை மற்றும் தீவனக்கடை, சொந்த தொழில். மாத வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய். தந்தை பி துரைராஜ் ஆச்சாரியார் லேட், தாய் டி வசந்தி லேட். உடன் பிறந்தவர்கள் மூன்று அண்ணன் ஒரு தங்கை, திருமணமானவர்கள். தமிழ் விஸ்வகர்மா. சொந்த வீடு உள்ளது. முகவரி ஐம்பத்தி மூணு சி பார் இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, புற்றுக்கோவில் தெரு, வசந்த மகால் எதிர்புறம், காரைக்குடி ரோடு, அறந்தாங்கி தாலுகா, புதுக்கோட்டை. தொலைபேசி எண் எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஒன்று மற்றும் பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் இரண்டு மூன்று மற்றும் ஒன்பது ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது ஏழு ஏழு எட்டு மூன்று ஒன்பது என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகங்களை பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம். இதுபோன்று திருமணங்களை விளம்பரப்பதிவு செய்ய ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணில் ஃபோட்டோ மற்றும் பயோடேட்டாவுடன் ரூபாய் இருநூறு கூகுள் பே கட்டணத்தை அனுப்பி வைத்து விளம்பரப்பதிவு செய்து திருமணத்துக்கான முயற்சியை முன்னெடுப்போம் உறவுகளை. நன்றி. அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம்.